பாதரசம். எல்லா செடி கொடிகளும் நமக்குள்ளும் அந்த பாதரசம் உண்டு. அதுதான் மற்றொன்றை தனக்குள் கவர்ந்து மற்றவருடன் இணைக்க செய்து இது மோதலில் மீண்டும் ஆவியாக அந்த பாதரசம் மாறிவிடும். மீண்டும் இது பரவிவிடும். இதை போல இணை சேர்க்கும் அந்த கரு இந்த முதலிலே உருபெறும் பகுதியில் இந்த நட்சத்திரம் முதலே உருபெறுகின்றது. அதன் உணர்வின் தன்மைதான் அது வெளிப்பட்ட பின் உமிழ்த்து உணர்வுகள் நட்சத்திரங்களிலிருந்து அது அமிலமாக கக்கும் உணர்வுதான் அதன் ஈர்ப்புக்குள் துணை நின்று இந்த அணுக்களின் தன்மை அது பால்வெளி மண்டலங்களாக இருக்கின்றது. நீங்க பாதரசத்தை எடுத்துக்கொண்டால் எடை கூடியதாக இருக்கும். பல கோடி சத்துக்களை எடுத்து அதில் உள்ள சத்தினை வழிக்கப்பட்டு ஆவியாக மாற்றி அதனுடன் இணை சேர்த்து இணை சேர்த்து அந்த கனமான சக்தியாக அது உருபெறுகின்றது. அப்படி உருப்பெற்ற நிலைதான் இன்றும் பால்வெளி மண்டலங்களில் விஞ்ஞானிகள் ஒரு சிறு துவளை எடுத்துக்கொண்டாலும் அதனுடைய எடை மிகவும் அதிகமாக இருக்கிறது என்று சொல்வார். ஆனால் இந்த நட்சத்திரத்தின் இயக்க ஓட்டங்கள் ஓடும்போது இது ஒன்றுடன் ஒன்று உராய்ந்து அது தூசியாக மாற்றுகின்றது என்று பார்க்கலாம். இன்று சிமெண்டை உருவாக்குவதற்காக பல உருண்டை இரும்பு உலோகங்களை போட்டிருப்பார்கள். மற்ற நிலைகள் இந்த ஒன்றை ஒன்று தாக்கும் நிலைகள் கொண்டு சுக்கு நூறாக ஆக்கி சிறு சிறு கற்களாக மாற்றும்போது அதனின் மற்றொன்று மற்றொன்று இதை தாக்கப்படும் போது அதை காட்டும் சிறு கல்லுகளாக உருவாக்கி அதன் அந்த பைப்பின் வழி கூடி இது வரப்படும் போது இதில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய உருண்டைகள் இது ஒன்றுடன் ஒன்று மோதி இதை மிகவும் நுண்ணிய நிலைகள் கொண்டு பவுடர்களாக ஆக்குகின்றது. இதை போன்றுதான் அந்த பால்வெளி மண்டலத்தில் எடை கூடிய நிலைகள் வரப்படும் போது அது ஓடும் நிலைகள் உராயும் தன்மை வரப்படும் போது தூசிகளாக மாற்றுகின்றது. மற்ற பிரமண்டலங்கள் இருப்பதை தனக்குள் ஈர்த்து மீண்டும் அதை தேய்பிறையாக அதனுடைய உணர்வுகளை அதை மாற்றி தூசிகளாக மாற்றுகின்றது. அப்ப நட்சத்திரம் சுழலும் நிலைகள் தனக்குள் அந்த தூசியை எளிதில் கவர்ந்து தனக்குள் உணவாக எடுத்து இந்த உணர்வின் தன்மை மாறுபடுகின்றது. பல நிலைகளை மற்றொன்றோட கலந்து மற்றொன்றதை உருவாகும் நிலைகளை இவன் இந்த துருவன் காண்கின்றான். இதை நீங்கள் காணப்போகின்றீர்கள். இதை கண்டுணரும் எதை கவர்ந்ததோ அதன் உணர்வுகள் மீண்டும் நமக்குள் வளரும் போது நம்மை எரியாமலே காண்போம். இப்ப நாம் உதாரணமாக நமது வாழ்க்கையில் கோபத்தையும் வெறுப்பும் வேதனையும் ஒருவன் துர்மரணமானதையும் அவன் சிதைந்து கொண்ட உணர்வுகள் வெளிப்படுவதையும் நாம் கேட்டுணரப்படும் போது அதற்குள் நம்ம பதிவாக்கிவிட்டால் துர்மரணமானவன் வேகமாகவும் ஒரு கோபத்துடன் ஒருவன் தாக்கும் உணர்வுகள் நமக்குள் பதிவாகி இந்த உணர்வலைகளும் நமக்குள் பதிவானாலும் இரவிலே படுத்து தூங்கப்படும் போது இப்படி கொடிய உணர்வின் சத்து நாம் நுகர்ந்திருந்த பதிவான பின் அதே ஆவியின் அலைகள் நம் ஆன்மா நம்ம உடல் அதை இழுத்து நம் உயிரின் தன்மை சுவாசிக்கும் போது பலனடங்கி தூங்கும் போது நாம் முன்பின் பார்க்காதவங்களுடைய ரூபங்களை நாம் காணுகின்றோம். ஒருத்தன் தலை சதந்து தலை இல்லாத முண்டமாக ஓடும். ஒருவன் அதாவது ஒருத்தன் கொலை செய்யும் போது அந்த உணர்வின் தன்மையை தலை இல்லாத முண்டங்களாக ஓடுவதும் அவன் உடலிருந்து சிதைந்த அந்த உணர்வின் தன்மை அணுக்களாக மாறியதை நாம் பிறர் சொல்வதை கேட்டுணர்ந்தாலும் இது பதிவாகி இந்த நினைவுகள் அது அலைகளாக நுகர்ந்து இப்படி பல கொடிய உணர்வுகள் சேர்க்கப்படும் போது ஒன்றோடு ஒன்று அந்த ரூபங்கள் தெரிகின்றது. நாம் பலனடங்கி தூங்கும் போது அந்த உணர்வுகள் இரவிலே பார்த்தோம் என்றால் கையில்லாதிருக்கும் கால் இல்லாதிருக்கும் ஓடுவான். அதை ஒருவனை ஒருவனை தாக்க எண்ணும் இந்த உணர்வுகள் நமக்குள் நல்ல அணுக்களின் மோதவுடனே இந்த வளர்ச்சியடைய நிலை நம்ம அறியாமலே வேர்த்து விறுவிறுத்து திடீர்னு எந்திரிச்சு நாம் பார்ப்போம். இந்த உணர்வுகள் எப்படி நம் உடலை இயக்குகின்றதோ இதே போலதான் இப்போ அந்த இயற்கை நிலைகளை அந்த துருவன் கண்டுணர்ந்து தனக்குள் அதன் நுகர்ந்த உணர்வுகளையும் படிப்படியாக ஒன்றில்லாத ஒன்று இல்லை, அவனுள் தீமைகளை விளைந்த உணர்வுகள் இன்று படர்ந்திருப்பதை நினைவுகொண்டு அது உணர்வின் தன்மை நீங்கள் பரிந்து கொண்டால் அதன் உணர்வுகள் உங்களுக்குள் பதிவானதை இரவிலே தூங்கப்படும் போது உங்களை சிலருக்கு வான மண்டலத்துக்கு அழைத்துச் செல்வதை நீங்கள் காணலாம். இப்ப இந்த தியான வழியில் வந்தவர்கள் நான் தியான வழியில் நாம் மிதக்கின்றேன் என்ற நிலைகள் மிதந்து கொண்டே இந்த உணர்வுகள் செல்வதையும் அந்த வான மண்டலங்கள் இயக்கங்களை அனைவர் சிலர் பார்க்கின்றார்கள். அந்த பார்த்த உடனே இவங்களுக்கு வானமண்டலத்தை மிதப்பதை பார்த்த உடனே இதுலயும் அச்சம் வருபவர்கள் நிறைய பேர் உண்டு. எங்கேயும் இப்படி வராம பூமிக்கு வராம இப்படியே போயிடுவோமோ, நம் வாழ்க்கையை பெண்டு பிள்ளைகளை விட்டுருவோம்னு இந்த உணர்வு கலந்து விட்டால் திடீர்னு அவங்க உடலை வேற்று இனி நாம பூமிக்கு திரும்ப மாட்டோமோ அப்படின்னு எண்ணம் குழப்பமோ எந்திரித்திருப்பவரும் உண்டு. ஏன்னா இந்த உணர்வின் வலிமை இந்த புவியின் ஈர்ப்பு குறப்படும் போது இப்படியும் கெனாக்களில் பல நிலைகள் உண்டு. கெனாக்கள் வருவதே எதை நுகர்கின்றமோ இந்த உயிருடன் உராய்ந்து உடலுக்குள் சேர்த்து அது மோதலெல்லாம் நினைவாற்றல்களாக வருகின்றது. இதைத்தான் அந்த துருவன் தனக்குள் கண்டுணர்ந்த உணர்வின் தன்மையை நமது குருநாதர் இதை எனக்குள் பதிவு செய்து இந்த நினைவின் ஆற்றலை காடு மேடு அனைத்திலும் அலையச் செய்தால் இந்த உணர்வுகள் எப்படி உன்னை இயக்குகின்றது, இந்த உணர்வுகளை நீ எப்படி மாற்றி அமைக்க வேண்டும் என்ற உண்மையை சொல்லப்படும் போதுதான் அவர் காட்டிய நிலைகள் அந்த துருவனின் ஆற்றல் பெற்று அவன் எவ்வாறெல்லாம் மாற்றி அமைத்தானோ அதையும் நான் பெரும் தகுதி ஏற்படுத்தினார் நமது குருநாதர். அவர் எவ்வழியில் என்னை உணர்த்தி இந்த உணர்வின் தன்மை பெரும் தகுதி ஏற்படுத்தினாரோ அதைத்தான் உங்களுக்குள் இது பரிவாக்கி அந்த தகுதி ஏற்படுத்தி அண்டத்தையும் அகண்ட அண்டத்தையும் இந்த பிண்டத்துக்குள் எப்படி இந்த உணர்வுகள் உருவானது என்ற நிலையை நினைப்படுத்தி இதனை வலிமை கொண்டு நாம் நீங்களும் அதை அறிந்து இது உங்களுக்குள் விளைந்து நீங்களும் இந்த வரும் தீமைகளை அகற்றி உங்கள் சொல் கேட்போர் உணர்வுகளும் ஆழ பரிந்து அவர் உடல்கள் உள்ள தீமைகள் அகற்றும் நிலைகளும் இது உருவர வேண்டும். இதே காற்று மண்டலத்தில் கடும் இன்று மனிதன் தனக்குள் அரசர்கள் மந்திர ஒளிகளை எழுப்பி இந்த உணர்வின் அலைகளிலிருந்து எந்தெந்த ரூபங்களை காட்டினாரோ அதே போல அந்தந்த மதங்களில் ராட்சச உருவம் உணர்வின் தன்மை சிலைகளாக வடித்து அந்த உணர்வின் தன்மை தனக்குள் பதிவாக்கப்படும் போது அந்த இதற்காக இது பலியிடுகின்றான் என்ற உணர்வுகளை அந்த அரசர்கள் அந்த காலத்தில் கொடுத்து பலியிட்டு இந்த உணர்வின் தன்மை செய்தனரோ இதை போல உணர்வுகள் அந்த மதத்தின் கீழ் நாம் வளரப்படும் போது அச்சுறும் உணர்வுகள் பயமுறுத்தும் உணர்வுகள் நமக்குள் வந்துவிட்டால் அந்த கொடூர உருவத்தை காட்டிய உணர்வு நமக்குள் வந்தும் நம்மை அதற்கு கொண்டு போய் பலியிடுவதாக எண்ணி ஏங்கி பதறுவோரும் பலர் உண்டு. ஏனென்றால் இந்த வரிசை அடிப்படையில் நமக்குள் விளை வைத்த ஒரு மனிதனுக்குள் விளைந்த உணர்வு அவன் மடிந்த பின் அவன் இல்லை என்றாலும் அவனில் விளைந்த உணர்வுகள் இங்கே அப்படித்தான் பறந்துள்ளது. இன்று துருவனோ இந்த உணர்வின் தன்மை அகண்ட உறவை பார்த்து இந்த உணர்வின் தன்மை எப்படி விளைந்ததென்ற நிலையை வானையில் புவியல் உயிரில் என்ற நிலைகளும் தனக்குள் தான் அறிந்து இது எப்படி என்ற நிலையில் அகண்ட பேரண்டத்தையும் உணர்ந்து அது உருவற்ற நிலையும் நாம் பிரபஞ்சம் உருவானதையும் அவன் காணுகின்றான். அதன் வழிகொண்டு உங்களுக்குள் பதிவாக்கப்படும் போது இந்த உணர்வில் ஊழ்வினையாக உருவாகி அதை மீண்டும் அதை நினைவுகொண்டால் வினைக்கு நாயகனாகின்றது. இதனை வலுப்பெறச் செய்து வைத்தால் தன்னிச்சையாகவே நாம் எப்படி அச்சுறுத்தும் உணர்வுகள் அதிகமாக சேர்க்கப்படும் போது நம்மை எரியாமலே உள்நின்று இயக்கி புலனடங்கி தூங்கினாலும் அந்த உருவுகளை காட்சியாக தெரிந்தும் உணர்வுகளால் நம்ம எழுந்து நம்ம பதட்டமும் பயமும் ஏற்படுகின்றதோ இதை போல அந்த அருள் மகிழ்ச்சியின் உணர்வை நமக்குள் சேர்ந்து விட்டால் இந்த பதட்டத்தை மற்றது அடக்கி நமக்குள் திடீரென்று வெளிச்ச நிலைகள் வரும். இதை போன்ற பழனியில் ஞானம்மாள் என்ற அவருடைய அவங்க அரசியல் தீவிரமாக இருந்தவர்கள், எதனையும் கூர்மையாக உணரக்கூடியவர். அவருக்கு இந்த உபதேசத்தை உணர்வினை கூர்மையாக கவனித்து எப்படியெல்லாம் நடக்குமா என்று ஆச்சரிய குறியுடன் பார்த்த பின் அவர் உடல்களிலே இரவிலே படுத்திருக்கும் போது பழிரண்டு இந்த ஒளியின் தன்மை ஆன பின் அவர் இழந்து அரண்டு அவர் இருக்க போகும்போது இவருடைய சத்தத்தை கேட்டு தன் மனைவியும் பார்த்த பின் அவர் உடலிலே வெளியிரண்டு பழி சென்று அந்த வெளிச்சம் மனைவியும் பார்க்கின்றது, ரூம்பே வெளிச்சமாக மாறுகின்றது. அவர் சொல்லுகின்றார், இதை ஆன பின் நான் இப்ப இந்த வயசுல இப்படி ஆகிவிட்டால் நான் இனி என்ன செய்தேன்ட்டு இதுக்காக வேண்டிய அச்சுறுத்தி என்கிட்ட வந்து கேட்டார். எனக்கு அதிலிருந்து பயமாகி போச்சுங்க, நான் மனிதனா பிறந்தேன், என் ஆசையெல்லாம் போயிடுச்சுன்னா என்ன பண்றேன்னு இதை பிடிவாதம் அவருக்குள் இருக்கக்கூடிய உணர்வுகள் நுகர்ந்தாலும் இந்த உணர்வின் பிடிவாத உணர்வுகள் மீண்டும் அதை கீழே அழைத்து சென்றது. இப்ப அழைத்து சென்ற நிலை என்ன அப்படின்னு சொன்னா, இந்த மனித வாழ்க்கையில் மற்றவருடைய பழக்க வழக்கங்களை அதிகமாக சேர்க்கும் நிலை வருகின்றது. அந்த பழக்க வழக்கங்களுடைய உணர்வுகள் இன்றைக்கு அவர் மற்ற மனிதனுடன் சேர்வதும் மது பழக்கம் உள்ளவருடைய இணைந்து வரப்படும் போது மது பழக்கம் அவர்கிட்ட அதிகமாகிவிட்டது. தன்னொழுக்கம் அங்கே மறைந்தே போய்விட்டது. ஆனால் கொடுத்தும் இதை வலு சேர்க்கவில்லை. தன் உடலின் இச்சைகள் வரப்படும் போது இவருடைய மாற்றங்கள், மனிதன் மற்றவன் தான் செய்யும் உணர்வின் தன்மை வரப்படும் போது அவருடைய நிலை ரொம்பவும் மோசமான நிலைக்கு போய்விட்டது. கிடைத்தும் பலன் இல்லை. எனவே அந்த உணர்வின் வலிமை இந்த உடலின் இச்சைக்கு வருகின்றது. இந்த உடலின் இச்சைக்கு வந்தாலும் பல செயல்களை தான் பார்க்கப்படும் போது பலவீனம் அடைப்பும் போது மனநிலை குழம்புகின்றது. இதை அடக்குவதற்கு மதுவை குடிக்கின்றார். அந்த மதுவை குடித்து தன் நிலையை மறக்கின்றான். அந்த மறக்கும் உணர்வுகள் தனக்குள் வரப்படும் போது தன் நிலையவே இழக்கச் செய்கின்றது. என்றால் இதெல்லாம் மனிதனுக்குள் வரும் ஆசையின் உணர்வு வந்துவிட்டால் இது இப்ப நாம் கொடுத்தாலும் இது பயனற்றதாக்கி விடாதீர்கள் என்பதற்கு தான் உங்களுக்கு எச்சரிக்கையும் கொடுக்கின்றேன். என்னை ஏனென்றால் எந்த வகையில் பயனற்றதாகுது? மற்றவர்கள் எனக்கு கடுமையான நிலைகளை அவர் உணர்வு தோன்றியது. ஒரு காரமான பொருளை அல்லது விஷச்செடியிலிருந்து வரக்கூடிய மனத்தை நுகர்ந்தால் நம்மை மயங்கச் செய்யும். ஒரு காரமான செடியிலிருந்து அதனுடைய வரவு வரப்போகும்போது நாம் ஒரு நெடி வரும் ஒரு செடியின் தன்மை நுகர்ந்தால் அதை லேசாக காயத் தொடங்கினால் சூரியன் ஒளிக்கதிர் அந்த சத்தை எடுத்துக்கொள்ளும். அதன் அருகிலே நாம் போக போகும்போது நம்மளை அறியாமலே நெடிகள் வரும், தும்மச் செய்யும், நம்மை இயக்குகின்றது.
இதை போன்றுதான் இயற்கையின் நிலைகள் அதனுடைய இயக்கமாக நம்மை மாற்றிடாது. அதை ஒடுக்கிய ஆற்றல் பெற்ற அருள் மகிழ்ச்சியின் உணர்வுகளை உங்களுக்குள் வருவரை செய்யப்படும் போது பிரிதொன்று நம்மை தாக்கி நம்முடைய உணர்வுகளை மாற்றிடாது. அருள் மகிழ்ச்சியின் உணர்வு கொண்டு அதை அடக்கி அந்த நெடியும் அடக்கிடும் சக்தி வர வேண்டும். நெடியென்று தெரியும் சிலருக்கு. இந்த 2 நாள் உபதேசத்தில் சில பேர் சுவாசிக்கும் போது நெடி கலந்த உணர்வுகளை சுவாசித்திருப்பார்கள். எனக்கு நெடி வந்தது அப்படி என்று. சிலர்கள் இது உருமாற்றிய பின் அந்த நெடியின் தன்மை உள்ளே சென்ற பின் இயக்கத்தின் தன்மை அந்த உடலுக்குள் மகிழ்ச்சியாகும் தன்மைகளும் ஏற்பட்டிருக்கும். ஏனென்றால் இந்த உணர்வு கலந்த பின் இதை அடக்கி ஒளியின் தன்மையாக மாற்றும், அந்த நெடியை அடக்கு. இந்த பூமியில் வளர்ந்த தன் தாய் கருவில் வளர்ந்த அந்த உணர்வின் தன்மைதான் நஞ்சின் தன்மையை அடக்கும் சக்தி. அது சிறுக சிறுக வளர்ச்சி அடைந்து இந்த உலகிலே ஏற்படும் இந்த அகண்ட உலகில் அந்த நஞ்சின் இயக்கத் தொடரை காணும் நிலை பெற்றான் துருவன். அவனில் விளைந்த உணர்வுகள் உங்களில் பதிவாக்கப்படும் போது ஒவ்வொரு நொடியிலையும் உங்களை சாரும் உணர்வுகளை அது மாற்றிக்கொண்டிருக்கும். இப்போ நாம் நுகரும் நிலைகள், இப்போ நாம் பேசும்போது ஒரு உணர்வுகள் வருகின்றது. அடுத்து உங்க வாழ்க்கையில் வரப்பட போகும்போது ஒருவர் உங்களை ஒன்றும் திட்டவே வேண்டாம், ஒருத்தர் சும்மா இருக்க போகும்போது அவங்களை கடுமையாக சாடுகின்றான். அதை நாம் கேட்டுணர்ந்த பின் உணர்வு ஒளிகள் பட்டவன் நாம் சுவாசித்த உடனே நம்மை அறியாமலே அதே உணர்வு நம்மை இயக்கி விடுகின்றது, அந்த உணர்ச்சிகளை தூண்டுகின்றது. இது ஒரு பக்கம். ஒருவன் ஆயத்துக் கொண்டு ஒருவன் தாக்கப்படும் போது அவன் அலறி ஓடுகிறான் என்றால் அதே உணர்வுகளை நுகரப்படும் போது நமக்குள்ளும் அந்த பதட்டம் வந்து நாமளும் நம்மை அறியாமல் நடுக்கமும் பயமும் வருகின்றது. அதே உணர்வு தான் நம்மை இயக்குகின்றது. ஆனால் நுகர்ந்த உணர்வு நம் உயிர் ஓ என்று ஜீவணுவாக மாற்றி நம்முடன் அரவணைத்துக் கொள்கின்றது. பின் அவனில் விளைந்த உணர்வின் தன்மை நமக்குள் ஊழ்வினையாக பதிவாக்கப்படும் போது வினைக்கு நாயகனாக நினைவு வரும்போதெல்லாம் அது இருக்கின்றது. நினைவு வரும்போது அதை இயக்கினாலும் நினைவு இல்லாத போது அதனுடைய வறுமை நம்ம எரியாமலே புலனடங்கி கொஞ்சம் சாந்தமா உட்கார்ந்து ஒரு பக்கம் அமைதி, வேற வேலை இல்லை என்றால் இதை அமைதி கொண்டிருந்தால் இந்த உணர்வுகள் வந்து அது வலிமை பெற்றுவிடும். அடுத்து வேலைக்கே போக விடாமல் இருக்கும். நாம் பிரம்ம பிடிச்ச மாதிரி சிலர் உட்கார்ந்திருப்பார். இதனுடைய வளர்ச்சி அதிகமாகும் போது அதனுடைய நிலைகள் இயக்கத் தொடங்கி விடுகின்றது. தவறு செய்யவில்லை. சில குடும்பங்களிலும் இதை போன்ற உணர்வுகள் வளர்ச்சி பெறும் குழந்தைகள் உள்ளங்களே இதே போல உணர்வுகளை கண்டுவிட்டால் இந்த உணர்வுகள் இங்கே வந்துவிடும். இதனுடைய நிலைகள் மாற்றிவிடுகின்றது.
இதை போன்ற நிலைகளிலிருந்தெல்லாம் நீங்கள் விடுபட வேண்டும். நீங்கள் நுகர்ந்த உணர்வுகள் விளைந்து நீங்கள் யாருடனும் பேசி இந்த உணர்வுகளை சொல்லப்படும் போது கேட்போர் உணர்வுகளும் பதிவாகி அவங்களும் இந்த இருள் சூழ்ந்த நிலைகளிலிருந்து மீட்டிடல் வேண்டும். அத்தகைய நிலைகள் உங்களுக்குள் வந்தால் பிரிதோர் உணர்வுகளை உங்களுக்குள் இந்த தீமைகள் வந்து நம்மை இயக்கிறாது, அதை அடக்கும் ஆற்றல் பெறுகின்றீர்கள். அதை பெறச் செய்வதற்குத்தான் இதை இந்த உணர்வின் நிலைகளாக ஊழ்வினையாக உங்களுக்குள் பதிவாக்கி இதை உணர்வின் வலிமை பெறச் செய்வது. இந்த நினைவை கொண்டு நாம் வளர்த்து விட்டால், நாம் வளர்க்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? நாம் இந்த கூட்டு தியானங்களில் அடிக்கடி நாம் இந்த போல நூல்களை வெளியிடுவதை நாம் படித்தல் வேண்டும். ஒவ்வொரு நாளும் இப்போ கூட்டு தியானம் வைக்கிறான்னா தான் கேட்டதை தன் நினைவில் இல்லை என்றாலும் இது வலுப்பெறுவதற்கு நாம் இட்ட நூல்களை மீண்டும் இது படித்தல் வேண்டும். இது நினைவாற்றலை பெருக்கல் வேண்டும். நாம் கூட்டமைப்பில் மற்றொரு செவிகளில் இது கலக்க வேண்டும். இப்படி ஒவ்வொருத்தரும் இன்றைக்கு கூட்டு தியானத்தில் ஒருத்தர் படித்தார் என்றால் அடுத்த கூட்டு தியானத்தில் இவர் மற்றொருவரை படிக்க செய்ய வேண்டும். அவருக்குள் விளைந்த இந்த உணர்வுகள் நமக்குள்ளும் கலக்குகின்றது. இதே போன்று நாம் கூட்டமைப்பில் எல்லோரும் சேர்த்து இந்த உணர்வுகளை தியானித்த பின் மற்ற இப்ப இதனால் சந்தர்ப்பத்தால் இருந்த பயத்தால் இருப்பவர்களோ இதை போன்ற பல உணர்வுகள் அச்சுறுத்தும் உணர்வுகள் தனக்குள் இருந்து மனிதனை உருவாக்கிய மகிழச் செய்யும் இந்த அணுக்கள் அவருடைய பலவீனம் அடையப்படும் போது தனக்குள் இனம் புரியாத நோய்கள் வருவதும் பிறர் வேதனைப்படும் உணர்வுகள் நமக்குள் சிறுக சிறுக இருந்து நமக்குள் கடும் நோயாக விளையச் செய்து நம்முடைய நினைவுகளை திசை மாற்றிக் கொண்டிருக்கும் இதைகளை நாம் அடக்குவதற்கு இதை போல கூட்டமைக்க 10 பேர் நாள் இந்த புத்தகத்தை எடுத்து படிங்க, ஒரு 5 நிமிஷம் படிங்க. இந்த வாரம் ஒருத்தர் படித்தார் என்றால் அடுத்த தடவை வரப்போது இன்னொருத்தரை அதை படிக்க சொல்லுங்க. இதே போல கூட்டமைப்பு வந்த பின் ஒருவர் இந்த உணர்வினை அவர்களுடைய செவிகளில் படப்படும் போது அந்த தியானம் முடிந்தவன் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து அந்த துருவ மகிழ்ச்சியின் உணர்வுகள் அங்கே படர வேண்டும். அங்கு அறியாத இருள்கள் நீங்க வேண்டும். மெய்ப்பொருள் காணும் சக்தி பெற வேண்டும். அவர் உடலில் அறியாதை சேர்ந்த தீய வினைகளால் விளைந்த நோய்கள் நீங்க வேண்டும் என்ற இந்த உணர்வினை நாம் அனைவரும் சேர்த்து அந்த உணர்வின் செவிப்புல இயக்கப்படும் போது இது வலிமை மிக்கதாக மாறி அவங்க உடலில் இருக்கக்கூடிய பிணிகள் நீங்கும். தனித்த முறையில் எவரும் செய்திட வேண்டாம். தனித்த முறையில் ஒருவர் இத்தகைய கடும் நோயாக இருந்தாலோ அல்லது அதன் உடல்களை இன்னொரு ஆவி புகுந்திருந்தாலோ அதன் வேகம் அதிகமாக இருக்கும். அதன் உணர்வின் செவிகளை நாம் பார்க்கப்படும் போது ஆக வெறுப்பின் தன்மை கொண்டு அடைந்த அந்த உணர்வுகள் நாம் வளர்ச்சி பெறும் பருவத்தில் அந்த வேகத்தின் உணர்வுகள் அதுக்கு வலு ஜாஸ்தி. ஆனால் நம்முடைய எண்ணங்களை நமக்குள் நல்லதை எடுக்காத முன்பகுதியை தடைப்படுத்தும். நமக்குள் அதனுடைய உணர்வை எடுக்கவில்லை என்றால் நாம் என்ன செய்ய முடியும்?
இதை போன்ற தடைகள் வருவதை இதை பழப்பதற்கு நம்முடைய கூட்டமைப்பின் தன்மைகள் வலுப்பெறச் செய்ய வேண்டும் என்று நாம் நுகரும் தன்மை உயிரிலே பட்டுதான் அந்த உணர்வின் தன்மை அது உடல் உள்ள அணுக்களுக்கு செல்லும். இப்ப அந்த மகிழ்ச்சியின் அணுசக்தி தனக்குள் வலுப்பெறச் செய்யப்படும் போது தீமையின் தன்மை தனக்குள் போகாது தடைப்படுத்ததான் இந்த வலிமையை கூட்டுகின்றோம். இந்த வலிமை வருவதற்கு முன் தீமையின் வலுவின் உணர்வுகள் நமக்குள் சேர்ந்து விட்டால் நல்லவைகளை வராது, ரிமோட் தள்ளி விட்டு கொண்டே இருக்கும். அப்ப நகர்வது எங்கே? அந்த அறிவின் தன்மை நமக்குள் வருவது எங்கே? அந்த வலிமை பெறுவது எங்கே? இதை போன்ற நிலைகளைத்தான் உங்களுக்குள் பதிவாக்குவதற்கும் நாம் என் மீது நமது உயிர் எப்படி இயக்குகிறது என்ற நிலையும் அறிவதற்கே தான் அகஸ்தியன் அந்த தாய் கருவிலை பெற்று அணுவின் ஆற்றலை அறிந்தவன் என மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்தின என்று சின்ன சாமி சொன்னதே சில பேர் சொல்லுவாங்க. அவர்கள் இணைத்து அவர்கள் பெற்ற வளர்ச்சியை உங்களுக்குள் நினைவுபடுத்தியே ஆக வேண்டும். அந்த உணர்வின் தொடர் வரிசை மீண்டும் இயங்கும். ஒரு தரம் மாவை பிறந்தாச்சுன்னா அப்பலையும் இந்த மாவை போட்டாங்க, மறுபடியும் இந்த மாவை போட்டு ஏன் இப்படி பெருகிறாங்கன்னு சொல்லக்கூடாது. இப்போ முதல்ல போட்ட அளவு போல போட்டு மீண்டும் அந்த அளவுக்குள்ள இதில் போடும்போது அதே ருசி ஒன்னே போல வரும். இதே போல ஒவ்வொரு சமயத்திலும் இந்த சுயமிக்க நிலையை வளர்த்ததை மீண்டும் அந்த உணர்வின் அணுக்களை உங்களுக்குள் இருப்பதை அந்த உணர்ச்சிகளை தூண்டி அதனுடைய உணர்வுகள் வளர்க்க செய்வதற்கு தான் திரும்ப திரும்ப சொல்லுகிறது. ஏன் அந்த உணர்வின் நிலைகள் மற்ற நிலைகள் சொல்லப்படும் போது உங்களுக்குள் சூறு இந்த உணர்வின் ஆன்மாக்கள் அதிகமாக்கப்படும் போது அதை தன்னுடன் கலந்துராது இதை கூட்டி அதை குறைக்குதல் வேண்டும். ஒவ்வொரு நிமிடத்திலும் இதை போன்ற எமது குருநாதர் இப்படித்தான் செய்தார். அதைத்தான் உங்களுக்குள்ளும் இது பதிவு செய்ததும். இந்த உடல் நமக்கு சதமானதல்ல, நமக்கு இந்த உயிர் சதம் என்று தெரிகின்றது. அதொன்று உணர்வுகளை சதமாக்கி என்றும் இன்னொரு உடல் புகாது, உடலுக்குள் புகுந்து அந்த உணர்வின் தன்மை எடுத்து அதன் உணர்வின் தன்மை அதன் ரூபமா மாறுவதோ, இன்னொரு விஷம் கலந்த உணர்வுகளை அங்கு உருவாக்கி அதன் உணர்வுகள் விஷத்தை அதிகமாக்கி மனித ரூபத்தை இப்ப பேயாக சென்று எந்த ஆவேச உணர்வு நமக்குள் அழுகிறோமோ இது சாகா கலையாக யாருடைய உடல்களை இன்னொரு இந்த உணர்வு அதிகமாகின்றதோ, நாம் இறந்த பின் நம் உணர்வின் வேதனை உணர்வு இன்னொரு உடலுக்குள் இருந்தால் இதனை சாகா கலையாக வளர்ந்து உடலை விட்டு சென்ற பின் அந்த உடலுக்குள் சென்று இதையும் உற்பத்தி அதிகமாக பண்ணி இந்த விஷயத்தின் தன்மை தனக்குள் எடுத்து இதுதான் பேய் என்பது. நீங்க பேய் ஆடுறவங்களை பாருங்க, என்னத்தை தான் சொல்லுங்க, நான் தீயில குளிக்க தான் செய்வேன், நான் கிணத்துல உழுக தான் செய்வேன், இது கொண்டுட்டு தான் போவேன். சில ஆவிகள் ஆடும் நிலைகளை பார்க்கலாம். இந்த உணர்வின் நினை அதுவோ இப்ப மைக்கில் நாம் பேசுவதை இது கவர்ந்து இந்த ஒளி அலைகளாக பெருக்கின்றது. இந்த உணர்வின் ஒளி அலைகளை செவி வழி கூடி வருவதும் இதே போல நம்ம எப்படி டேப் ரெக்கார்டில் அந்த காந்த முனை அதில் பாய்ச்சிய பின் அதன் உராயும் போது ஒளிகள் வருகின்றது. இவன் நம்முடைய ஆன்மாக்கள் அத்தகைய உணர்வின் தன்மை நாம் வரப்படும் போது இடைமறித்து நம் உயிரான காந்த ஊசியில் வரையப்படும் போது இந்த உணர்வின் எண்ணங்களை முன்னணியில் வரும்.
ஆகவே தன் உடலுக்குள் இது பரவ செய்யும்போது அந்த உடலின் தன்மையை நம்மை அது இயக்கும். இதை போன்ற தீவினைகளிலிருந்து இதை தடுத்து நிறுத்தும் இந்த உணர்வின் தன்மையை தான் உங்களுக்குள் அந்த எதையெல்லாம் தனக்குள் கண்டுணர்ந்தானோ அந்த வலிமை மிக்க சக்தியை உங்களுக்குள் ஆழ பதிவு செய்யும். ஆகவேதான் இதை ஆரம்பத்தில் இந்த நட்சத்திரம் தனது முதலில் நீராக சேர்த்து ஒரு பரம்பொருளாகி அதனுடைய வளர்ச்சியின் தன்மை சுழற்சியின் வேகம் கூட வெப்பத்தின் தணல் கூட தன் அருகில் இருப்பதை உருகின் நிலைகள் கொண்டு மற்ற இவை அனைத்தும் வெப்பத்தின் தணல் ஆகும்போது ஒன்றுடன் ஒன்று கலந்து அமிலமாக மாறும் நிலையும் பல கோடி உணர்வின் தன்மை அது உணர்வின் இயக்க நிலைகள் அது அடர்த்தியாக நிலை வரப்படும் போது பாதரசமாக இதுவும் நீர்தான். ஆனால் இந்த நீரினை தொளித்து விட்டால் நீர் மற்றதோடு இணைந்துவிடும். ஆக மற்றதோடு இணைந்து கொண்ட பின் நாம் சாதாரண நீர். ஆனால் அதே சமயத்தில் இந்த பாதரசம் என்பதை நீங்கள் எரிந்தால் சுக்கு நூறாக ஓடிவிடும், அது அணுக்களாக மாறிவிடும், கண்ணிலே பார்க்க முடியாது. இதை போலதான் இன்றைய நிலைகளில் இன்று சூரியன் இது நட்சத்திரமாகும் போது இந்த உணர்வின் தன்மை வழிச்ச பின் இந்த பாதரசத்தின் தன்மை தனக்குள் அதிகமாக உற்பத்தியாகும் திறன் பெறுகின்றது. மற்ற பிறமண்டலங்களிலிருந்து இதனை பாதரசமாக மாற்றுகின்றது. இது மாற்றி இந்த உணர்வின் தன்மையை தூள்களாக வீசும்போது இப்ப எப்படி ஒரு சிமெண்ட் பேக்கில் ஒரு உருண்டை நிலைகள் எடைக்கூடிய நிலைகள் அதை தட்டி பவுடராக்குகின்றதோ அதிலே பார்த்தோம் என்றால் அதில் நுண்ணிய பவுடராக இருக்கும்போது அதில் ஜூடு வரும். இதை போல நாம் இந்த சூரியன் தனக்குள் எடை கூடிய நிலைகளை சுழற்சியின் தன்மை உமிழ்த்தப்படும் போது இது எதிரில் தான் ஈர்க்கும் சக்திகளோட அணுக்களில் மோதி இந்த விஷத்தன்மையை பிரிக்கின்றது. அந்த இடம்தான் இன்று நெருப்பு கோளாக தெரிவது சூரியன். இதை காணுகின்றான் அகஸ்தியன். இப்போது நாம் சொல்லுகின்றோம், இப்ப சூரியன் குளிர்ந்த கோள் என்று இப்ப விஞ்ஞானி நான் 10-20 வருஷத்துக்கு சொல்லப்போம் இது ஆராய்ச்சியில் அது வெப்பமானது அல்ல அப்படிங்கிற முடிவாக இன்னைக்கு இப்ப ஆராய்ச்சியில் எடுக்கிறாங்க. இன்னைக்கு முடிவை எடுப்பார்கள். ஏனென்றால் முன்பு இன்று செயற்கைக்கோளையும் இன்று கம்ப்யூட்டர் கொண்டு இயக்கக்கூடிய நுண்ணிய அலைகளை அளவு மானியத்தை இவர்கள் கம்ப்யூட்டர் மூலியம் அளக்கப்படும் போது இரண்டு துல்லிய நிலைகளை காட்டுவார்கள். இது முகப்புக்குள் ஊடுருவி அதை செல்லப்படும் போது இந்த முகப்பில் இருக்கும் வெப்பத்தை காணும் போது இவர்கள் அணு மானியத்தையும் இந்த வெப்பம் தகர்த்துவிடும். இதை அடக்கும் உணர்வு கொண்டு ஊடுருவி வரப்படும் போதுதான் இந்த விஞ்ஞான அறிவு அங்கு குளிர்ந்த நிலைகளை காண முடியும். ஆகவே இது அந்த மெஞ்ஞானி இதனை உண்மையினை உணர்ந்தான். அந்த உணர்வின் தன்மை பெருக்கத்தை தனக்குள் வளர்ச்சி பெறச் செய்தான். என்றால் முதல் இந்த அகண்ட நிலைகளிலிருந்து இப்படி ஒரு பிரபஞ்சமாக்கி இந்த பிரபஞ்சத்தில் இயக்க சக்தியாக பல அணுக்களின் எண்ணங்கள் தோற்றமாகி மனிதனின் தன்மையை தாய் கருவில் இருக்கும்போது சந்தர்ப்பத்தால் இதை விஷத்தை ஒடுக்கும் உணர்வு இங்கே விளைந்த நிலைதான் மற்றொன்றை ஒடுக்கும் நிலைகள் கொண்டு அவன் வளர்ச்சியாகி வானையில் புவியியல் உயிரில் என்ற நிலைகளை இவன் எண்ணத்துக்குள் என்னை அந்த உணர்வின் வலிமை கொண்டுதான் அண்டத்தை அறிய எண்ணுகின்றான், இது எப்படி வந்தது என்று. இப்ப விஞ்ஞானிகள் ஒரு பாறையை அளவு மனித வைத்து கம்ப்யூட்டரில் இயக்குகின்றார்கள். அப்போ இதனின் நிலைகள் இன்று விஞ்ஞான அறிவு கொண்டு ஒரு கோளின் உணர்வின் தன்மையை அறிகின்றார்கள். அது பிரபஞ்சத்தில் மிதந்து வந்து மற்ற பொருளுடன் கலக்காது பூமியின் ஈர்ப்புக்குள், ஏனென்றால் இதை அடர்த்தியாக ஒன்றோடு ஒன்று சேர்த்து இது கல்லாக உருவாகி இன்று செவ்வாய்க்கோளின் தன்மை கொண்டு அது பிரபஞ்சத்தில் மிதந்து நமது பூமியில் விழுந்த அந்த கல்லை இது பார்த்த நுகரும் சக்தி கொண்டு செவ்வாய்க்கோளின் இயக்கத்தைக் கண்டு அதில் இணைந்த உணர்வுகள் எவ்வாறு இருக்கிறது என்ற நிலையும் நம் பூமிக்குள் வந்த பிற்பாடு இந்த கல்லினை ஆராய்ச்சி செய்து இதை செவ்வாய்க்கோள் கல் என்று இவன் மற்ற எந்திர சாதனம் கொண்டு அந்த கோளின் சக்தி அறிந்த பின் இங்கே நம்ம பூமிக்குள் வந்த பின் அந்த கல்லை ஆராய்ச்சி செய்கின்றான். இந்த கல்லுக்குள் ஏற்படும் இந்த உணர்வின் சத்து அங்கே அணுக்கள் வளர்ச்சி பெறுவதற்கு அல்ல அணுக்கள் அங்கு உண்டா என்று இங்கே அறிகின்றான். அப்ப அந்த செவ்வாய்க்கோளில் அணுக்கள் உண்டு என்ற நிலையை தீர்மானம் கொண்டறிகின்றான். ஏனென்றால் இவனுடைய ஆராய்ச்சி இங்கே வருகின்றது. இதே போலதான் அன்று மெய்ஞானி இது மனிதனான பின் இந்த உடலின் உணர்வின் தன்மையை எப்படி இங்கே உருவெற்றது என்று அவன் தாய் கருவிலே பெற்ற இந்த விஷயத்தின் ஆற்றல் கொண்டு ஒவ்வொன்றாக தனக்குள் உணர்வின் வளர்ச்சியாகி தன்னை அறிந்தான். தனக்குள் விளைந்த உணர்வின் வலுவின் தன்மை கொண்டு அகண்ட பேரண்டத்தை அறிந்தான். அவனுக்குள் விளை வைத்த நிலையும் நாம் பூமியில் பரவி உண்டு. ஆகவே அதையினை உங்களுக்குள் பதிவாக்கப்படும் போது இயற்கையின் உண்மையின் வளர்ச்சியை நமக்குள் உருவாக்கி இந்த உணர்வின் தன்மை நீங்கள் உருவாக்கும் ஆற்றலையை தருகின்றீர்கள். நமது குருநாதர் காட்டிய நிலையில் அவர் அவர்கள் உருவாக்கிய நிலைகள் போல இது அவர் நமக்குள் உருவாக்கி இந்த நினைவினை அவர் போன்றே நான் செலுத்தப்படும் போது அந்த உணர்வின் தன்மை கருவாக்கி உருவாக்கும் அந்த வலிமை பெறுகின்றது. அதே வலிமையின் உணர்வுகளை உங்களுக்குள் இந்த சொல் வடிவில் வரப்படும் போது நீங்கள் கூர்மையாக கவனித்த உணர்வுகள் உங்களுக்குள் பதிவாகி இந்த நினைவினை உங்களுக்குள் வளர்க்க இது உதவும் என்பதற்குத்தான் இதை நினைவின் ஆற்றலை அதை பெற வேண்டும். நமது எல்லை எது? இந்த துருவம் பெற்ற அந்த எல்லை அடைய வேண்டும் என்ற நினைவை கூட்டினால் நீங்கள் இதனின் வளர்ச்சியை தொடையில் அதை வளர்ச்சியாக்கி பிறவியில்லா நிலைகள் அடைந்து அந்த எல்லை அடைகின்றோம். இல்லை என்னை இப்படி பேசினாங்க, அப்படி பேசினாங்க, இப்படி பேசினாங்க என்ற உணர்வை வளர்த்து கொண்டால் இதனின் உணர்வு வளர்ச்சியாகி இந்த வேதனையின் தன்மைகள் நம்மை கீழே அழைத்து வந்துவிடும். ஆகவே இதனின் வளர்ச்சி அதிகமாகிவிட்டால் இப்போ உபதேசித்த உணர்வுகள் இது மேலே மூடிவிடும்.
என்ற நமக்குள் இப்போ ஊழ் வினையாக இதை அணுக்கச் செய்து இந்த உணர்வின் தன்மை அணுவாக்கப்படும் போது உங்களுடைய நினைவின் ஆற்றல் இந்த காற்று மண்டலத்தின் மனிதன் இச்சை கொண்ட உணர்வின் தன்மைகள் அதிகரிக்கப்படும் போது இந்த நினைவு கொண்டால் உங்க உடலுக்குள் இதை இயக்காதது மறைத்துவிடும். இப்ப குப்பைக்குள் ஒரு மாணிக்கம் கிடந்தால் மாணிக்கம் இருக்குன்னு தெரியுங்களா? அது குப்பையை நீக்கினால்தான் அதற்குள் இருக்கும் ஒளிகளை நாம் காண முடியும். ஆகவே இதை போல நமக்குள் இப்போ பரிகம் அருள் ஒளியின் உணர்வுகளை நீங்கள் இந்த குப்பையை போன்று வாழ்க்கையில் இதனை கொண்டு மூடி மறைத்து விட்டால் அந்த ஒளியின் தன்மை மின்னும் நிலையோ, அதன் உணர்வின் தன்மை பழிச்சிடும், அதன் அருகில் இருக்கக்கூடிய பொருளை காணும் நிலையோ காண முடியாது. ஆகவே இதை காணும் ஆற்றல் கொண்ட நிலைகளை பதிவாக்கப்படும் போது அகண்ட நிலைகளையும் அவன் கண்டு உணர்ந்த நிலையும் அவனில் இந்த உணர்வின் தன்மை அறிந்து இனி எதிலும் இருளில் சிக்காது ஒளியின் தன்மையை மாற்றிய உணர்வுகள் உங்களிலே விளைய வேண்டும் என்றுதான் எமது குருநாதர் எனக்குள் அதன் நிலையை உருவாக்கினார். அதை வளர்த்துக் கொண்டே இருக்கிறேன். நீங்கள் பெற வேண்டும் என்று ஏங்கிக் கொண்டே இருக்கின்றேன். நாம் பெற வேண்டும் என்று அல்ல, நீங்கள் பெற வேண்டும். அந்த உணர்வின் ஒளியாக நீங்கள் பெற வேண்டும் என்று ஏற்கப்படும் போது உங்ககிட்ட இருக்கக்கூடிய தீமையை நான் எண்ணுவதில்லை, உங்களை அறியாது இருக்கும் கஷ்டங்களை எண்ணுவதில்லை, உங்களை அறியாத வந்த நோய்களை எண்ணுவதில்லை. நீங்கள் அந்த அருஞானத்தை பெற்றால் இதையெல்லாம் அகன்று ஓடிவிடும். ஆகவே உங்களில் கஷ்டத்தையும் துன்பத்தையும் நான் அறிந்து கொண்டே இருந்தால் இந்த உணர்வின் தன்மை எனக்குள் இதுதான் அதிகமாக வளரும். ஆகவே நாம் என்ன வேண்டியது என்ன? தனக்குள் இந்த நோய்கள் வந்தாலும் அந்த மகிழ்ச்சியின் உணர்வுகள் நான் பெற வேண்டும் என்று நமக்குள் வளர்த்துதல் வேண்டும். அதே சமயத்தில் எது எவ்வளவு வேதனையாகின்றதோ அந்த அருள் எனக்குள் பெற வேண்டும். இருளாக்கும் வினைகள் நீங்க வேண்டும். மெய்ப்பொருள் காணும் உணர்வுகள் தனக்குள் வளர வேண்டும் என்று எண்ணுதல் வேண்டும்.